Hi friends, அனைத்து ரொம்ப வணக்கம். நான் தான் உங்கள் பட்டுக்கோட்டை கார்த்திக் பேசுகிறேன். இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பட்டுக்கோட்டையில தான் இருக்கோம். அதாவது இத்தனை வருஷங்களாக பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாடி தட்டு வண்டிகள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது மாட்டு வண்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தட்டு வண்டி.
தட்டு வண்டி.
இப்போ வந்து ஒரு தாத்தாவை வந்து நம்ம பேட்டி எடுக்க போகிறோம்.
ரிக்ஷா கட்டு தட்டு வண்டி.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷமா தட்டு வண்டி ஓட்டுறாரு அப்படிங்கிறத அவரை பற்றி சொல்லுவார். இப்போ வரைக்கும் தட்டு வண்டி ஓட்டிட்டு தான் இருக்காரு. நம்ம 2025 இப்போ வரைக்குமே தட்டு வண்டி ஓட்டி தான் இருக்காரு. இப்போ என்ன சொல்றாருங்கிறத கேட்போம். உங்க பேர் என்ன சொல்லுங்க?
படிப்பு.
சொல்லுங்க, உங்களை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், எல்லாம் கூப்பிடுறது பாயின்னு தான் கூப்பிடுவாங்க.
ஆ
ராம்பரிச்சர் பாய்
சரி,
எல்லாருக்கும் தெரியும்.
எத்தனை வருஷம் வண்டி ஓட்டுறீங்க?
25 50 வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கேன்னு.
சரி, ரொம்ப வருஷம் ஓட்டி என்னென்ன இதில் வண்டியில் ஏற்றுவீங்க?
எதாவது ஃப்ரிட்ஜு பீரோ தான், கட்டிலு மெத்தை, அவ்வளோதான்.
சரி, ஆ
பாக்கி எதுவும் ஏற்றுறது இல்லை. ஆமாம்.
கிட்டத்தட்ட நிறைய எடுத்துட்டு போறீங்க.
ஆ,
வீட்டு பர்னிச்சரு, வீட்டுக்கு எல்லாத்துக்குமே, கடைங்களுக்கு, வீட்டுங்களுக்கு.
எல்லாம் மீச்சிக்கிட்டே தான் போகிறது. ஆமாம்
சரி, ஓகே. இப்போ நீங்கள் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டுனீங்களே, அந்த வாழ்வாதாரம் எப்படி இருக்கு?
ஆமாம்.
இப்போ 2025 உங்கள் வாழ்வாதாரம் எப்படி?
இப்போ ஒன்றும் டவுன் ஆகி போச்சு, ஒன்றும் இல்லை. எல்லாம் ஆட்டோவிலேருந்து டெம்போ ஏற வரைக்கும் ஏற்றுது.
எதனால டவுன் ஆகி போச்சு? ஆ,
அதனால நமக்கு ஒன்றும் இல்லை.
இப்போ எல்லாம் ஒன்றுமே இல்லை.
ஆமாம், அதனால முடிஞ்ச அளவுக்கு இதே ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஆமாம்,
ஒரு நாளைக்கு எவ்வளோ வருமானம் கிடைக்குது உங்களுக்கு?
டெய்லியும் ஒரு 300 400 ரூவா கிடைக்கும். ஒரு நேரம் கிடைக்கும், ஒரு நேரம் கிடைக்காது.
400 ரூபா. உங்கள் வீட்டில் எத்தனை பேர்?
எல்லாம் போயிட்டே இருக்குது. ஆமாம், சராசரி மொத்தம் எனக்கு 4 பொம்பளை பிள்ளைங்க, எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்.
உங்கள் வீட்டில் எத்தனை பேர்? சரி, எல்லாம் கொடுத்துட்டீங்க.
ஆமாம்,
சரி, ஓகே ஓகே.
இப்போ நானும் என் ஒய்ஃபும் தான்.
இப்போ நீங்களும் உங்கள் வீட்டுக்காரம்மா மட்டும் சம்பாரிச்சிட்டீங்க.
கிளம்பம்மா வீட்டுக்காரம்மா இங்கே வசந்தனில் வேலை பார்க்குது.
எங்கள் வசதியில் வேலை பார்க்குறாங்களா?
ஆமாம், சமையல் வேலை அது ஏற்றுறதுக்காக வரும்.
சரி, ஓகே ஓகே. இப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு காலையில் வண்டி எடுத்துகிட்டு வருவீங்க? இப்போ எத்தனை மணிக்கு முடிஞ்சு போவீங்க?
ம்,
எத்தனை மணிக்கு காலைல வண்டி எடுத்து வருவீங்க?
காலைல 8 மணிக்கு.
8 மணிக்கு வருவீங்க. இப்போ நைட்டு வந்து இந்த டைம் போவீங்க.
அங்கே பார்க்கலாம், ராம்பரிச்சர்கிட்ட.
சரி, பட்டுக்கோட்டை மக்கள் யாராச்சும் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா, இவர் நம்ம வண்டியில் நீங்கள் வந்து இப்பயுமே தட்டு வண்டியில் நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படி விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுங்க. இவரோட நம்பர் இதுதான். சப்போஸ் யாருக்கும் தட்டு வண்டி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இவரை கான்டாக்ட் பண்ணுங்க. பாய் நம்பர்.
வீட்டில் கொடுத்துட்டேன் காசு, அவ்வளோதான். நம்ம எனக்கு ஜாஸ்தி செலவு இல்லை. எனக்கு டீ செலவு பீடி செலவு
நீங்கள் பேசுங்க,
நான் அதை பற்றி கேட்குறேன்.
தான். இந்த ஆட்டோவும் ஏற்றுது, டெம்போவும் ஏற்றுது. அதனால கொஞ்சம் இதாக இருக்குது.
இங்கே பார்த்து பேசுங்க. ம்
அதனால தான் நான் வண்டியை விடாமல் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். பாயா ராம்பர் சேட்டில் இருப்பார், கூப்பிடுங்க பாயா.
ம்
ஆ ஆ.
ஆமாம், சவாரிக்கு அவ்வளோதான்.
சரி, பிறவிலையே.
கையை பிறவிலே உள்ளது.
ஆனால் இதோடையும் வண்டி ஓட்டுறீங்க, பரவாயில்ல.
அதான் 50 வருஷமாக ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
அதான் பிறவிலேருந்து.
ரிக்ஷாவிலேருந்து இது. ஆமாம், ரிக்ஷா முடிஞ்சிருச்சு, அப்புறம் இதுதான்.
உங்க உழைப்பு நம்பியே இருக்கீங்க. உங்க உழைப்பு தான் உங்களுக்கு உயர்வு.
ஆமாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
பரவாயில்லையா.
இதிலே தான் போய் காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
ஐயா வந்து கிட்டத்தட்ட ஒரு 40-50 வருஷமா ஓட்டாரு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பாராட்டு ஒரு விஷயம். ஆனால் இந்த காலத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருமே வந்து ஒரு வேலைக்கு போகணுங்கிறது ஒரு பசங்க இல்லை.
எல்லாருக்குமே தெரியும், ரவுண்டில் எல்லாருக்குமே தெரியும்.
குடிக்கணும், சுத்தணும், இதா இருக்கணும், இப்படிதான் இருக்கானுங்க பசங்க. ஆனால் இந்த வயசுல நீங்க அவ்வளவு உழைக்கிறங்கிறது பெரிய ஒரு விஷயம்.
வாழ்த்துக்கள்.
ஃபோன் அடிச்சிங்கன்னா சவுண்டு பயங்கரமாக இருக்கும். ஃபோனில் தான் நமக்கு ஃபோன் சவாரி. ஃபோன் நம்பர் கொடுத்தல அந்த நம்பரை அடிக்கலாம், சவுண்டு பயங்கரமாக இருக்கும்.
சரி சரி.
சைனா செட்டு தானே அப்போ உள்ளது, இப்போ வாங்கணும்ல. ஆரம்பித்தப்போ வாங்கினேன்.
சைனா செட்டு இப்பயும் சைனா செட்டு தான் வச்சிருக்கீங்க.
2000 ரூபா தானே. எப்போ இருக்குது? இப்போ ஏது செல்லு? இந்த செல்லு கிடைக்கலையே என்ன இப்போ.
2000 ரூபா.
அப்போ உள்ள செல்லு தான் நம்ம செல்லு.
அப்படியே போங்க. இந்த வயசுலயும் உழைக்காத நினைச்சா நமக்கே பிள்ளை இருக்குதுங்க.